வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணிய கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் 27 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் பாதுகாப்பு படையினர் பணி பாராட்டுதலுக்குரியது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டு வரும் சுகாதார திட்டங்கள் உலகளாவிய வரவேற்பை பெற்றுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் யுக்ரைன் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 6 பேர் உயிரிழந்தனர். ஐரிஷ் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அகான்ஷா சலுங்கே காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் 27 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பிஜப்பூர், நாராயண்பூர் மாவட்டங்களுக்குட்பட்ட வன எல்லைப் பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்பு படையினர் அப்பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது இரு தரப்புக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதில் 27 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அம்மாநில துணை முதலமைச்சர் திரு விஜய் சர்மா கூறியுள்ளார். பாதுகாப்பு படையினர் அப்பகுதியில் தேடுதல் வேட்டையை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இதற்கிடையே நக்சலைட் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், அமைதி மற்றும் வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக பாதுகாப்பு படை ஆற்றி வரும் பணி பாராட்டுதலுக்குரியது என்றார். நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் தற்போது பெரிய அளவில் வெற்றி கிடைத்திருப்பதையும் அவர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவை பகிர்ந்திருக்கிறார். திரு அமித் ஷா அந்த பதிவில் சத்தீஸ்கரில் 27 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தை விளக்கியுள்ளார். முக்கிய நக்சலைட் தலைவர்களும் இதில் அடங்குவார்கள் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 30 ஆண்டுகளில் முதல் முறையாக நக்சலைட் தலைவர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்காக பாதுகாப்பு படையினருக்கு தாம் பாராட்டு தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானாவில் நக்சலைட்டுகளை ஒழிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் 54 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். 84 நக்சலைட்டுகள் சரணடைந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடப்பு நிதியாண்டு இறுதிக்குள் நக்சலைட் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். சிங்கங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், சிங்கங்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டத்திற்கு உரிய பலன் கிடைத்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். குஜராத் வனப்பகுதிகளில் சிங்கங்களை பாதுகாக்கவும் அவற்றிற்கு உரிய சுற்றுச்சூழலை ஏற்படுத்தவும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டு வரும் சுகாதார திட்டங்கள் உலகளாவிய வரவேற்பை பெற்றுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஜெனீவாவில் நடைபெற்ற உலக சுகாதார சபையின் கூட்டத்தில் மத்திய சுகாதாரத்துறை செயலர் திருமதி புன்யா சலிலா ஸ்ரீவஸ்தவா இன்று உரையாற்றினார். உலகின் மிகப்பெரிய காப்பீட்டுத் திட்டமாக ஆயுஷ்மான் பாரத் திட்டம் திகழ்கிறது என்று அவர் கூறினார். இதன் காரணமாக ஏழை மக்கள் பெரிய அளவில் பயனடைந்திருப்பதாகவும் திருமதி புன்யா சலீலா ஸ்ரீவஸ்தவா தெரிவித்தார். ஆசிய உற்பத்தி அமைப்பின் தலைமை பொறுப்பினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்தோனேஷியாவில் நடைபெற்ற இந்த அமைப்பின் நிர்வாகக் குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட முடிவின்படி இந்தியா இந்த பொறுப்பினை ஏற்றுக்கொண்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 103 ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கப்பட்டுள்ளன. இந்த ரயில் நிலையங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக நாளை திறந்து வைக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ராஜஸ்தான் மாநிலம் பைகானரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் இந்த ரயில் நிலையங்களை திறந்து வைக்க உள்ளதாக அவர் மேலும் கூறுகிறார். 18 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட 86 மாவட்டங்களில் உள்ள ரயில் நிலையங்கள் இந்த திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டுள்ளன. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 19 ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கப்பட்டுள்ளன. குஜராத்தில் 18, மகாராஷ்டிராவில் 15, தமிழகத்தில் 9, ராஜஸ்தானில் 8, மத்திய பிரதேசத்தில் 6, சத்தீஸ்கர் மற்றும் கர்நாடகாவில் தலா 5 ரயில் நிலையங்கள் இந்த திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டுள்ளன. சம்பந்தப்பட்ட ரயில் நிலையங்கள் அமைந்துள்ள பகுதிகளின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் இவை மேம்படுத்தப்பட்டுள்ளன. காத்திருப்பு அறைகள் மற்றும் கழிப்பறைகள் நவீனமயமாக்கப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகள் எளிதாக பயன்படுத்துவதற்கான கூடுதல் வசதிகள் இந்த ரயில் நிலையங்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இலவச வைஃபை வசதி மற்றும் அதிநவீன பயணிகள் தகவல் சேவை போன்றவை இந்த ரயில் நிலையங்களின் சிறப்பம்சமாகும். தமிழகத்தின் சென்னையில் உள்ள பரங்கிமலை ரயில் நிலையத்தில் 6 கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டத்தின் கீழ் நவீனமயமாக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அமிர்த் பாரத் திட்டத்தில் சீரமைக்கப்பட்ட பரங்கிமலை ரயில் நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை திறந்து வைக்கிறார். இந்த ரயில் நிலையம் 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறுசீரமைக்கப்பட்டு வந்துள்ளது. அதன் பணி அனைத்தும் தற்பொழுது முடிவடைந்து உள்ள நிலையில் கூடுதல் அறைகள், நுழைவு வாயில்கள், முன்பதிவு அலுவலகம், கூடுதல் பயணிகள் தங்கும் அறை, கண்காணிப்பு கேமரா, நடைமேடை, நடைமேம்பாலம், பயணிகள் காத்திருப்பு அறை, டிஜிட்டல் தகவல் பலகை, பன்னடுக்கு வாகன நிறுத்தங்கள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் கொண்ட பரங்கிமலை ரயில் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை திறப்பு விழாவை முன்னிட்டு பரங்கிமலை ரயில் நிலையம் கட்டிடம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
குஸ்தார் சம்பவத்திற்கு இந்தியாதான் காரணம் என்று பாகிஸ்தான் கூறுவதை மத்திய அரசு திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், பாகிஸ்தானில் நடைபெறும் சம்பவங்களுக்கு இந்தியாவை காரணம் காட்டுவது அந்நாட்டு அரசின் வாடிக்கையாக உள்ளது என்று குறிப்பிட்டார். தீவிரவாதத்துக்கு மையமாக பாகிஸ்தான் திகழ்கிறது என்ற உலக நாடுகளின் கவனத்தை திசை திருப்புவதற்காக இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை அந்நாடு தெரிவிப்பதாகவும் அவர் கூறினார். இதனை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளாது என்றும் அவர் தெரிவித்தார். குஸ்தார் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறினார். ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் யுக்ரைன் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 6 பேர் உயிரிழந்தனர், 10 பேர் காயமடைந்தனர். சுமி எல்லைப் பகுதியில் ராணுவ வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தபோது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக யுக்ரைன் கூறியுள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்குள் தொடங்க வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த வானிலை ஆய்வு மையத்தின் விஞ்ஞானி திரு நரேஷ்குமார், நடப்பாண்டில் முன்கூட்டியே பருவமழை தொடங்கவுள்ளதாக கூறினார். மகாராஷ்டிரா, கேரளா, கோவா மற்றும் கர்நாடகாவின் கடலோரப் பகுதிகளில் அடுத்த 5 முதல் 6 நாட்களுக்கு கனமழை நீடிக்கக்கூடும் என்றும் அவர் தெரிவித்தார். ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கமும் அதிகரிக்கக்கூடும் என்றார். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த 2 தினங்களுக்கு அதிகரித்தே காணப்படும் என்றும் திரு நரேஷ்குமார் தெரிவித்தார். ஐரிஸ் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அகான்ஸ்கா சலுன்கே காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 11-8, 11-6, 11-4 என்ற செட் கணக்கில் சிங்கப்பூரின் வெய் யுகான் ஐ யங்கோய் வென்றார். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீ வைபவி அனுமுலா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 21-16, 22-20 என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் பிரியலட்சுமி பெலும்கோன்சரண்டை வென்றார். மற்றொரு மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் ஷகாஸ்ரா கந்திகட்லா வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார். மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் ஆடவர் ஒற்றையர் பிரிவிலும் தனிஷா கிரஸ்டோ துருவ் கபிலா இணை கலப்பு இரட்டையர் பிரிவிலும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. 4 நாடுகளுக்கிடையான ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி இன்று அர்ஜென்டினா புறப்பட்டு சென்றது. இப்போட்டி வரும் 25ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரை ரொசோரியோவில் நடைபெறவுள்ளது. அர்ஜென்டினா, உருகுவே மற்றும் சிலி நாடுகள் இதில் பங்கேற்கின்றன. 23 வயதுக்குட்பட்டோருக்கான இந்திய கால்பந்து அணியின் பயிற்சியாளராக நௌஷத் மூசா நியமிக்கப்பட்டுள்ளார். உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் கனக் தங்கப்பதக்கம் வென்றார். ஜெர்மனியில் சுகில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 10 மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 1 தங்கம் 1 வெள்ளிப் பதக்கம் வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் 27 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் பாதுகாப்பு படையினர் பணி பாராட்டுதலுக்குரியது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டு வரும் சுகாதார திட்டங்கள் உலகளாவிய வரவேற்பை பெற்றுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் யுக்ரைன் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 6 பேர் உயிரிழந்தனர். ஐரிஷ் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அகான்ஸ்கா சலுன்கே காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.